ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டென்த்தில் செகண்ட் லெசன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கவிதை பேழையில் ஸோ முல்லைப்பாட்டு, ஓகேங்களா. ஸோ நப்பூதனார் எழுதிய முல்லைப்பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த லெசன் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த லெசனில் நாம் ஓகேங்களா, ஸோ இந்த பாட்டு நம்ம ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும்னு கேட்டால் ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டாம். ஸோ ஒவ்வொரு ஓகேங்களா, ஸோ இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு லைனுக்கான ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தை நீங்கள் கரையாக சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா, ஒரு டைம் படிச்சுட்டு இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது எப்போவுமே மறக்காது, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம இதை நம்ம லைன் பை லைனாக நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முல்லைப்பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு, ஓகேங்களா. ஸோ முல்லைனாலே நம்மளுக்கு என்னென்னா, ஸோ முல்லைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காடும் காடும் சார்ந்த இடமும், ஓகேங்களா. முல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காடும் காடும் சார்ந்த இடத்தை வந்து குறிக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கான உரிப்பொருள் உரிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இருத்தல் இருத்தல் நிமித்தமும் சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதற் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் வந்து நம்ம சொல்லியிருப்பாங்க. இதில் உரிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருத்தல் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா அது இருத்தல். இருத்தல்னா என்னதுன்னா அதாவது இளவேநீர் காலத்தில், இளவேநீர் காலம்னா ஸோ சித்திரை வைகாசி, ஓகேங்களா. ஸோ சித்திரை வைகாசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து என்ன பண்ணுறான்னா நம்ம தலைவிக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த மாதிரி நான் போருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்புறாரு. எப்படின்னா ஸோ இளவேநீர் காலமான சித்திரை வைகாசி காலத்தில் நான் போருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திரும்ப எப்போ வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஸோ கார்காலமான கார்காலமான ஸோ ஆவணி புரட்டாசி, ஓகேங்களா. கார்காலமான ஸோ ஆவணி புரட்டாசி காலத்துக்குள்ளே நான் வந்து வந்துடுவேன், அதாவது இந்த மழைக்காலத்துக்குள்ளே நான் வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி கிட்ட சொல்லிட்டு நீ வந்து கலங்காமல் வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவிக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு இவர் வந்து கிளம்புறாரு, ஓகேங்களா. ஸோ அந்த நாளை வந்து ஓகேங்களா, மீண்டும் தலைவன் எந்த எப்போது வருவாங்க அந்த நாளை எதிர்பார்த்து தலைவி வந்து வீட்டில் காத்து இருக்கக்கூடியது, ஓகேங்களா. அதுதான் காத்து இருத்தல், ஓகேங்களா. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அதை தான் உங்களுக்கு சொல்ல வராங்க, ஓகேங்களா. குறிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, இருத்தல் இருத்தல் நிமித்தமும். அதுக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவி வந்து பார்த்தீங்கன்னா தலைவனுக்காக வீட்டில் காத்து இருத்தல், ஓகேங்களா. அதுதான் இருத்தல் இருத்தல் நிமித்தம் வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா தலைவி வந்து காத்து இருக்கிறாங்க. அதற்கான பாடலை தான் இங்கே வந்து நமக்கு முல்லைப்பாட்டு தான் நப்பூதனார் எழுதிய பாட்டு வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பாட்டை பார்த்துட்டு அடுத்து நம்ம நூலாசிரியர் வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நனந்தலை உலகம் வளையி நேமியோடு, ஓகேங்களா. அதாவது நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் நனந்தலை, ஓகேங்களா. ஸோ நனந்தலைனா ஸோ தலை என்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடம், ஓகேங்களா. ஸோ இடத்தை வந்து குறிக்கிறது. ஸோ அகன்ற இடத்தை கொண்ட உலகத்தை, ஓகேங்களா. ஸோ அகன்ற இடத்தை கொண்ட உலகத்தை வளைத்து, ஓகேங்களா. ஸோ வளைத்துனா ஸோ சுற்றி, ஓகேங்களா? ஸோ அகன்ற இடத்தை கொண்ட உலகத்தை வளைத்து நேமியோடுனா ஸோ இந்த இடத்துல வலம்புரி சங்கு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வலம்புரி சங்கு. ஓகேங்களா? ஸோ அகன்ற உலகத்தை வளைத்து மலை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒருத்தன் ஒரு நாலு வகையான கான்செப்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து மலையை பற்றியான ஒரு கான்செப்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தலைவிக்கு ஆற்றக்கூடிய அறிவுரைகள் வந்து அந்த ஒரு கான்செப்டும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல அகன்ற உலகத்தை வளைத்து வலம்புரி சங்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நேமியோடுனா ஸோ வலம்புரி சங்கு பொறித்த, வலம்புரி சங்கு பொறித்த ஸோ மாதாங்கு. ஓகேங்களா? ஸோ மாதாங்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல திருமாலை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ திருமாலை வந்து குறிக்கக்கூடியது. ஸோ பெரிய கைகளை உடையவர். ஓகேங்களா? ஸோ வலம்புரி சங்கை பொறித்த பெரிய கைகளை உடையவர். ஓகேங்களா? ஸோ அது போல் நீர் வந்து செல்வது போல நிமிர்ந்த திருமால் போல. ஓகேங்களா? ஸோ நிமிர்ந்த மால் போலனா இங்கே இந்த மால்ன்றது வந்து என்னதுன்னா ஸோ திருமால் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குறிக்க வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதாவது இந்த மூணு லைன் எடுத்துக்காங்க. ஓகேங்களா? நனந்த உல நனந்தலை உலகம் வளைய நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மா ஆள், மால்ன்றது அப்படின்னா ஸோ திருமால் போல. ஸோ இப்போ இந்த மூணு லைனுக்கான ஸோ வார்த்தை என்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா, அதாவது இந்த இடத்துல திருமால் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஸோ திருமால். ஓகேங்களா? ஸோ திருமால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாவலி மன்னன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? அதாவது மாவலி மன்னன். ஓகேங்களா? மாவலி மன்னன். ஓகேங்களா? ஸோ புராண கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாவலி மன்னன்ற ஒரு கேரக்டர் வந்து இருக்குது. ஸோ இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா, அதாவது நம்ம கொடைவள்ளல்கள்லாம் தெரியும். கொடைவள்ளல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாரி, ஓரி, காரி. ஓகேங்களா? ஸோ பேகன், அது மட்டும் இல்லாமல் ஸோ கர்ணன். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் அரச குடும்பத்தை சேர்ந்த வள்ளல்கள். ஓகேங்களா? ஸோ அதாவது பாரி, ஓரி, காரி, பேகன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கர்ணன், இவங்க எல்லாருமே அரச குடும்பத்தை சேர்ந்த வள்ளல்கள். ஸோ இவங்க ஓகேங்களா? ஸோ இவங்க கொடை கொடுக்கறத விட இந்த மாவலி மன்னன் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிக அளவு கொடைகளை தந்துட்டு இருந்தார். ஓகேங்களா? அதிக அளவு கொடைகளை வந்து தந்துட்டு இருந்தார். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன செய்யறாருன்னா கொடையிலே நான் தான் சிறந்தவன். ஓகேங்களா? அதாவது கொடையில என்ன மிஞ்ச யாரும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனக்கான ஒரு ஆணவத்தை வந்து ஸோ ஆணவமாக சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? யாரு? மாவலி மன்னன். இவர் யாருன்னா ஸோ அரக்கர்கள். ஓகேங்களா? அரக்கர்களோட தலைவன். ஓகேங்களா? அரக்கர்களின் தலைவன் தான் ஸோ யாருன்னா மாவலி மன்னன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாரி, ஓரி, காய் எல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஸோ இவங்களை விட இவங்க யார் மாவலி மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிக கொடை கொடுக்கக்கூடியவர். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசிட்டு இருக்கார். ஓகேங்களா? ஸோ இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருமால் வந்து என்ன என்ன பண்ணுறாருன்னா இவருடைய ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு எண்ணி இவர்கிட்ட வந்து இவரான வீக் பாயிண்ட் வந்து என்னதுன்னா ஸோ இவர் வந்து யார் வந்து கேட்டாலும் ஸோ கொடை வந்து கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஸோ திருமால் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சின்ன பையனா, ஓகேங்களா, அதாவது மாவலி மன்னர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனா வந்து எனக்கு ஐயா எனக்கு கொடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறாரு. யார்? திருமால் வந்து கேட்குறாரு. ஓகேங்களா? எதுக்காகனா ஸோ இவர் வந்து அதிகமாக வந்து ஆணவத்தில் ஸோ இருந்ததுனால. ஓகேங்களா? ஸோ அதிகம் நான் தான் உலகத்திலே கொடை வந்து அதிகமாக கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு ஆணவத்தில் இருந்ததில் அவருடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக திருமால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குழந்தையாக, ஓகேங்களா? ஸோ சிறு குழந்தையாக வந்து மாறி வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இவரும் சிரிச்சுக்கிட்டே உனக்கு என்ன கொடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா சின்ன பையனாக இருக்கிறதுனால என்ன கேட்டாலும் கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஸோ இவர் சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் மூணு அடி நடக்கிறேன், ஸோ அந்த மூணு அடியை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணு அடி எடுத்து வைக்கிறேன், அந்த மூணு அடி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமால் வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாவலி மன்னன் சரி ஓகே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஓகே சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? சத்தியம் பண்ணுனா ஸோ அந்த காலத்துல வந்து என்ன எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நீரை வந்து தாரை வார்த்து கொடுங்க. அதாவது நீரை வந்து தாரை வார்க்கிறதுனா ஸோ இப்போ நீங்கள் நிச்சயதார்த்தம் வந்து பார்த்துருப்பீங்க. நிச்சயதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சொம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொண்ணு வீட்டாரும் ஸோ பையன் வீட்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருமணம் வந்து பண்ணும்போது நிச்சயதார்த்தம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சொம்பில் வந்து தண்ணியை வந்து மாற்றிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தண்ணியை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மணமகனுக்கு தாரை வார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா யார் மாவலி மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா மாவலி மன்னன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருமால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எனக்கு தண்ணி தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுங்க, ஸோ தாரை தண்ணி வந்து தாரை வார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ தாரை வார்த்து கொடுக்குறதுனா ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா கண் சத்தியம் பண்ணுற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இவரும் வந்து கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? ஸோ இவர் கொடுக்குறதுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அமைச்சர் யாருன்னா மாவலி மன்னனுடைய அமைச்சரான சுக்கராச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தடுக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ வந்துனுங்கிறது யாருன்னு தெரியாமல் தண்ணியை கொடுத்துட்டுனா இப்போ மொத்தமாகவே எல்லாமே அவருக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. யாருன்னா ஸோ அமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து தடுக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாவலி மன்னன் வந்து அப்படியெல்லாம் இல்லை நான் வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாது. ஸோ இவர் வந்து தள்ளி விட்டுறாரு. ஸோ தள்ளி விட்டுட்டு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தண்ணியை கொடுக்குறாரு. யாருக்கு? மாவலி மன்னன்ற மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருமாலுக்கு வந்து தண்ணியை கொடுக்குறாரு. ஸோ தண்ணியை கொடுத்த உடனே திருமால் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஸோ வானளவு உயர்ந்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ வானளவு உயர்ந்து ஸோ பூமியில் ஒரு கால், ஓகேங்களா? ஸோ பூமியில் ஒரு கால், அடுத்து வானத்தில் ஒரு கால், ஓகேங்களா? அடுத்தது அவருடைய தலை மேலே ஒரு காலை வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வானளவு, ஓகேங்களா? ஸோ வானளவு அங்கே நிமிடார் பார்த்தீங்களா, அந்த ஓமையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு கடலோட வந்து ஒப்பமை வந்து செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி உயர்ந்தார் பார்த்தீங்களா. ஸோ அதனால் இவர் வந்து பூமியில் போயிடுறாரு. ஸோ இப்போ இந்த பூமி முழுக்க யாருக்குன்னா ஸோ இவருக்கு திருமாலுக்கு வந்து உரித்தானது. ஓகேங்களா? ஸோ இப்போ அதை தான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. அகன்ற உலகத்தை வளைத்து, ஓகேங்களா? அகன்ற உலகத்தை வளைத்து ஸோ நேமியோன்னா வலம்புரி சங்கு பொறித்த திருமால், ஓகேங்களா? ஸோ பெரிய கைகளுடைய திருமால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீர் செல்ல, ஓகேங்களா? ஸோ நீர் செல்லனா நிமிர்ந்த திருமால் போல, ஓகேங்களா? ஸோ அவர் வந்து சின்ன பையனை வந்து ஸோ பெரிய அளவில் உயர்றாரு பார்த்தீங்களா. ஸோ அந்த நிமிர்ந்த திருமால் போல, ஓகேங்களா? அதன் அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியும் ஸோ பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு வந்து போய் சேர்கிறது. ஓகேங்களா? அது போல், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பாடு இமிழ் பனிக்கடல், ஓகேங்களா? அதாவது ஒலிக்கின்ற ஒலிக்கின்ற கடல். ஓகேங்களா? ஸோ பாடையுமில்னா ஸோ பாடுனா ஸோ ஒலிக்கின்ற கடல், ஒலிக்கின்ற கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குளிர்ந்த நீர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பனின்றது என்ன குறிக்குன்னா ஸோ பனினா எப்படி இருக்கும், சில்லுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் குளிர்ந்த நீர். ஓகேங்களா? ஒலிக்கின்ற கடல் குளிர்ந்த நீரை பருகி. ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த நீரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குடிச்சு. ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த நீரை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்குது. எதுனா ஸோ மேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்கின்ற கடலில் குளிர்ந்த நீரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குடிச்சு வலப்பக்கம், அதாவது வல நேர்வுனா ஸோ வலப்புற வலதுபுறமாக எழுந்து. ஓகேங்களா? ஸோ வலதுபுறமாக எழுந்து இங்கே வந்து என்ன சொல்லிக்கிறேன் பாருங்க. ஸோ கோடு கொண்டு. ஓகேங்களா? ஸோ வலதுபுறமாக எழுந்து. ஓகேங்களா? ஸோ வல நேர்வுனா வலதுபுறமாக எழுந்து, கோடுனா இந்த இடத்துல மலையை வந்து குறிக்குது. ஸோ மலை உச்சிக்கு சென்று. ஓகேங்களா? ஸோ கோடுனா ஸோ மலை உச்சி சென்று, மலை உச்சிக்கு சென்று கொடுஞ்செலவு. ஓகேங்களா? ஸோ கொடுஞ்செலவுனா ஸோ மிகுந்த வேகத்துடன். ஓகேங்களா? ஸோ மிகுந்த வேகத்துடன், கொடுஞ்செலவுன்றது என்னன்னா மிகுந்த வேகத்துடன், கொடுஞ்செலவுனா மிகுந்த வேகத்துடன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஒலிக்கின்ற கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த குளிர்ந்த நீரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குடிச்சு ஸோ வலதுபுறமாக எழுந்து ஸோ கோடுனா ஸோ மலை உச்சிக்கு சென்று, கொடுஞ்செலவுனா மிகுந்த வேகமாக எழுந்து ஸோ பெருமலையை வந்து பொழிகிறது. ஓகேங்களா? ஸோ பெருமலை. ஓகேங்களா? ஸோ பெரும்பெயர்னா ஸோ பெரும் மலை. ஓகேங்களா? பெரும்பெயர்னா ஸோ பெருத்த காட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மழை வந்து பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமால் எப்படி, ஓகேங்களா, அவருடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக பூமிக்கு வந்து சிறு குழந்தையா மாறி ஸோ அந்த அவர்கிட்ட சத்தியத்தை வாங்கி இந்த பூமியளவு நிமிர்ந்தார் போல, அது போல் மேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடலில் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருசாகி ஸோ இந்த மலையை வந்து நம்மளுக்கு பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மழை பொழிகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஆயர்கள், ஓகேங்களா, நம்ம முல்லைனாலே நம்ம என்ன சொன்னோம், ஸோ காடும் காடு சார்ந்த இடமும். அப்போ காடும் காடு சார்ந்த இடத்துல வளர்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஆயர்கள். ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, மாட்டையெல்லாம் மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ மாலை பொழுது வந்த நேரத்தில் ஸோ அந்த மழை பொழிகின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாலை பொழுது வந்ததுன்னு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாடையெல்லாம் ஸோ துன்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு கிளம்புறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டில் நடக்குது. ஓகேங்களா? அது போல் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாலை நேரம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்காக அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லைப்பூக்கள் முல்லைப்பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லைப்பூக்கள் வந்து மலர்ந்துருக்குது. அந்த மலர்ந்த முல்லைப்பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யாழிசை இன வண்டுகள் வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முல்லைப்பூக்களை போய் உட்காருது. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த யாழிசை இன வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லைப்பூக்களை போய் உட்காருது. அப்போ அந்த முல்லைப்பூக்கள் போய் உட்காரதுனால ஸோ அங்கே இருக்கிற பெண்கள் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறாங்க, ஸோ மாலை நேரம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல காட்டில் இருக்கிறவங்க யாருன்னா ஸோ ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மழை பெஞ்சு ஸோ மாலை நேரம் வந்ததுன்னு சொல்லிட்டு ஆடு மாடெல்லாம் ஓட்டிட்டு வராங்க. அது போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பூ வந்து மலருது, முல்லைப்பூ வந்து மலருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முல்லைப்பூ மலர்றதுனால அந்த வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உட்காருது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து உட்கார்ந்து தேனை குடிக்குது. ஸோ அதை தெரிஞ்சு அதை அதன் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க வந்து இரவு அது மாலை நேரம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒலிக்கின்ற கடல் பருகி ஸோ வந்து மலை வந்து ஸோ வலப்பக்கமாக எழுந்து மலை உச்சிக்கு சென்று, ஓகேங்களா? ஸோ கொடுஞ்சலனா மிக வேகமாக எழுந்து ஸோ பெருமழை பொழிகின்றது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சிறு புண்ணா சிறு துன்பம். ஓகேங்களா? ஸோ புண்ணுனா ஸோ துன்பம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த சிறு புண் அந்த துன்பத்தான மாலை வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா அருங்கடி முதிர். அருங்கடி மூதூர்னா ஸோ கடி என்றால் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. ஓகேங்களா? அருங்கடினா ஸோ காவல் பாதுகாப்பு. ஓகேங்களா? ஸோ பெரிய பாதுகாப்பு, பெரிய பாதுகாப்பு மிகுந்த மூதூர்னா பெரிய ஊரில். ஓகேங்களா? ஸோ மருங்கு என்றால் பக்கம். ஓகேங்களா? மருங்குனா பக்கம், அதாவது காவல் மிகுந்த பெரிய ஊர் பக்கம் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அந்த வண்டுகள் வந்து அதாவது மாலை நேரம் வந்ததுக்குனால ஸோ இந்த வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆர்ப்பரிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதாவது இந்த தலைவிக்கு ஓகே ஒரு நல்ல சொல் சொல்கிறதுக்காக இங்கே இருக்கிற பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய காவலுடைய ஓகேங்களா? ஸோ பெருங்காவலுடைய பெரிய ஊர் பக்கம். ஓகேங்களா? ஸோ மருங்கு என்றால் பக்கத்துக்கு வந்து போய் ஸோ எ எதோடு போகிறாங்கன்னா அதாவது நாளி. ஓகேங்களா? ஸோ நெல்லோடு. ஓகேங்களா? அதாவது நாளின்றது என்னதுன்னா ஸோ தானியங்களை அளக்கக்கூடிய ஒரு அளவு தான் நாளி. அந்த நாளி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெல்லையும் ஓகேங்களா அந்த நாளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெல்லையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லை பூக்களையும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல நெல்லையும் மற்றும் வந்து முல்லை பூக்களையும் கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரும்பு அவில் அலறி தூவி கைதொழுது. ஓகேங்களா? அப்போ அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெல் ப்ளஸ்ஸு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லை பூக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அலரி. ஓகேங்களா? ஸோ அரும்பு அவிழ்ந்த ஸோ அலரி பூக்களையும் எடுத்துகிட்டு வந்து ஸோ சாமிக்கு போட்டு கை தொழுது. ஓகேங்களா? ஸோ சாமிக்கு போட்டு தூவினா ஸோ பஸ் சாமிக்கு வந்து தூவிட்டு கையை வந்து தொழுகிறாங்க. பெருமுது பெண்டீர், பெருமுது பெருமுது பெண்டீர்ன்றவங்க என்னதுன்னா ஸோ வயதான பெண்கள், வயதான பெண்கள், அதாவது எண்பது இல்லை எண்பத்தஞ்சு வயசு பாட்டி. ஓகேங்களா? ஸோ எண்பது எண்பத்தஞ்சு வயசு பாட்டிங்களை தான் ஸோ பெருமுது பெண்டீர். பெண்டீர்னா ஸோ பெண்கள் வந்து நம்ம குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அந்த அவங்கக்கிட்ட அந்த பெருமுதியான வயசானவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விரிச்சுனா நர்சோல். ஓகேங்களா? விரிச்சுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நர்சோல் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? விரிச்சுனா நர்சோல் கேட்கறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது பெரிய ஓகேங்களா ஸோ அருங்கடினா ஸோ பாதுகாப்பு, ஸோ பெரிய பாதுகாப்பு உள்ள ஊர் பக்கம், பெரிய ஊர் பக்கம். ஓகேங்களா? ஸோ மறுக்குனா பக்கம் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த யாழிசை வண்டுகள், யாழிசை வண்டுனா ஸோ எதுக்குன்னா அது வந்து மாலை நேரம் வந்ததுனால ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இதுதான் இது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெல்லையும் ஸோ முல்லை பூக்களையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அலரி பூக்களை. ஓகேங்களா? ஸோ அலரி பூக்களையும் தூவி ஸோ கை தொழுது. ஓகேங்களா? கை தொழுது பெருமுழுது பெண்டிர்னா ஸோ வயதான பெண்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சொல்லு கேட்கறதுக்காக நிற்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க. இவங்களை சுற்றி அதாவது அந்த இது கேட்கறதுக்காக, ஓகேங்களா? ஸோ வாக்கு கேட்கறதுக்காக, நல்ல சொல் கேட்கறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னா ஸோ பெண்கள் வந்து இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வயதான பெண்டீர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இவங்க வந்து இருக்கிற நேரத்தில் ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி. ஓகேங்களா? ஒரு கண்ணுக்குட்டி வந்து இருக்குது. ஒரு கண்ணுக்குட்டி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள். ஓகேங்களா? ஸோ ஒரு ஆள் வந்து இருக்கிறாங்க. அதாவது இந்த படத்தில் பாருங்கள், அதாவது இந்த படத்தில். ஓகேங்களா? ஸோ அது பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்காங்க. இதை பார்த்துட்டீங்களா? இது வந்து பாருங்கள், சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின். ஓகேங்களா? சிறு தாம்புனா சிறுனா சாரி சிறு தாம்புனா கயிறு. ஓகேங்களா? ஸோ கயிறு, சிறு கயிற்றால் கட்டிய. ஓகேங்களா? ஸோ தொடுத்தனா ஸோ கட்டிய. ஸோ பசலை கன்றுனா ஓகேங்களா? ஸோ இப்போ தான் ஸோ இளங்கன்று. ஓகேங்களா? ஸோ இளங்கன்றுன்னு ஞாபகம் வைங்க. ஓகேங்களா? ஸோ இளங்கன்று வந்து பார்த்தீங்கன்னா உருதுயர்னா மிகுந்த துயர் உற்று. ஓகேங்களா? மிகுந்த துயர். ஓகேங்களா? ஸோ அலமரல்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஸோ சுழற்சி. ஓகேங்களா? சுழற்சி. அதாவது சிறு தாம்புனா சிறு கயிறு. ஓகேங்களா? ஸோ சிறு கயிற்றால் கட்டிய இளங்கன்று. ஓகேங்களா? ஸோ சிறு கயிற்றால் கட்டிய இளங்கன்று உருதுயர்னா ஸோ மிகுந்த துயருற்று. ஸோ மிகுந்த துயருற்று பார்த்தீங்கன்னா ஸோ அந்த தாயோட நோக்கி. ஓகேங்களா? ஸோ தாய் வருவதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கங்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? சுழன்றுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆய் மகள். ஓகேங்களா? ஸோ முல்லை நிலனாலே ஸோ ஆயர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அவளுடைய ஆயர் மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா அப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குங்களா? ஸோ அப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டிங்க இருக்குது. ஸோ அப்போ அந்த ஆயர் மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த. நடுங்கு சுவல்னா சுவல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தோல். ஓகேங்களா? அப்போ தோல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து குளிருது. குளிர்றதுனால என்ன பண்ணுறாங்க, ரெண்டு அதாவது கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோல்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், இந்த படத்தில் பார்த்தா தெரியும். அதாவது ஆய்மகள் வந்து பார்த்தீங்கன்னா நடுங்கு சுவல். ஓகேவா? அதாவது ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த தோல் பகுதியில் இருக்கிற துணியை வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு, ஓகேங்களா? ஸோ ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நடுங்கு சுவல் அசைத்த கையல் கையை கொடுங்கோர் கோவலர். ஓகேங்களா? அதாவது சுவல்னா தோல்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த தோல் பகுதியில் இருக்கிற துணியை வந்து அசைத்து, ஓகேங்களா? ஸோ நடுங்குறா, ஓகே, நடுங்கிறதுனால வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கையால் வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க, அந்த துணியை இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஸோ கையை கொடுங்கோர் கோவலர். ஓகேங்களா? இந்த இடத்துல கையை கொடுங்கோல்னா ஸோ இப்போ ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கையில் ஒரு கோல் வச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கர்வா மாதிரி ஒன்று வளைச்சி வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது எதுக்குன்னா ஸோ ஆடுகளை ஓடுறதுக்கும் அதுவும் இல்லாமல் ஸோ தலையை வந்து பிடுங்கி கொடுக்குறதுக்கும் அந்த மாதிரி ஒரு கோல் வந்து வச்சிருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கையை கொடுங்கோர் கோவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பின்னின்று கோவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இடத்துல ஆயர் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ கையை கொடுங்கோர்னா இந்த கையில் வச்சிருக்கிற அந்த கோலை வந்து குறிக்குது. கையை கொடுங்கோல்னா கோவலர்னா ஸோ ஆயர்கள் வந்து குறிக்கக்கூடியது. பின் நின்று பின்னாடி நின்று அவங்க அடிக்க. ஓகேங்களா? பின் நின்று உய்தரனா ஸோ அவங்க வந்து அடிக்க, பின் நின்று அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னே வருகுவர்னா இப்போதே வந்துடுவாங்க. இப்போதே வருகுவர்னா இப்போதே வந்துடுவாங்க.
உன்னுடைய தாயார், ஓகேங்களா? உன்னுடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. யாருன்னா ஆயர் மகள். யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னா கன்றுக்குட்டிகிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ இன்னொரு டைம் பார்த்துலாம் பாருங்கள். சிறிய கயிற்றால், ஓகேங்களா? ஸோ தாம்பு என்றால் கயிறு, சிறிய கயிற்றால் தொடுத்த பசலை கன்று, ஓகேங்களா? ஸோ இளங்கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிகுந்த துயருற்று வந்து பார்த்தீங்கன்னா சுழன்றுக்கிட்டே அவங்க தாய் வரதை வந்து நோக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயர் மகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ அப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெஞ்சிருக்கிறதுனால அவருடைய தோல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அசைத்து ஸோ அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கையால் பிடிச்சிக்கிட்டு ஸோ கையை கொடுங்கோர் கோவலர், அதாவது கையில் கோல் வச்சுட்டு இருக்கிற ஆயர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்று அடிக்க, அது ஓகேங்களா? ஸோ மாடுகளை வந்து அடிக்க அவங்க வந்து சீக்கிரமாக இப்போயே வந்துடுவாங்க, உன்னுடைய தாய் வந்து இப்போயே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த கன்றுக்கு வந்து ஒரு நல்ல சொல் வந்து சொல்கிறா. ஓகேங்களா? அது போல் ஓகேங்களா? ஸோ இவங்க பக்கத்தில் இருந்தவங்க யாருன்னா ஸோ யாரும் இங்கே வந்து பெண்டீர், அதாவது வயதான பெண்டீர் இருப்பாங்க. இவங்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தோழிகள் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெண்கள் வந்து இருப்பாங்க. இவங்ககிட்ட நற்சொல் கேட்கறதுக்காக தான் இவங்க வந்து வந்திருப்பாங்க. அப்போ இவ சொல்கிறத இந்த இடத்துல நின்று இவ சொல்கிறத வந்து பார்த்துட்டு ஸோ இவங்களும் யாருன்னா இந்த முது பெண்டியர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது போருக்கு போனவனுடைய தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா விரைவிலேயே வீடு திரும்புவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல சொல் வந்து இந்த பெண்களுக்கு வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கேட்டுக்கிட்டு பெண்களை வந்து சுத்து தலையை வந்து ஆற்றுகிறார்கள். அவ்வளோதான், இதோட இந்த கதை வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஷார்ட்டாக என்ன சொல்கிறாங்க வந்து நம்ம லைனாக பார்த்துடலாம் பாருங்கள். மொத்தம் நாலே நாலு கான்செப்ட் தான். ஓகேங்களா? இப்போ நாலே கான்செப்டில் ஸோ இதோட ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமுது பெண்டீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது மொத்தம் நாலு கான்செப்டில். ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாவலி மன்னன் ப்ளஸ் திருமால். ஓகேங்களா? ஸோ திருமால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து அதாவது கொடை வந்து கேட்பார். கொடை கேட்டு ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வானளவு நிமிர்ந்தது போல. ஓகேங்களா? ஸோ வானளவு நிமிர்ந்தது போல, அது போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுக்கு ஒப்புமை சொல்கிறாங்கன்னா ஸோ மேகத்துக்கு. ஓகேங்களா? ஸோ மேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒலிக்கின்ற கடல் வந்து எது பண்ணுதுன்னா அதிகமான, ஓகேங்களா? ஸோ கடல் நீரை வந்து உறிஞ்சிக்கிட்டு ஸோ அது வந்து பெருமழையாக வந்து இந்த இடத்துல பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வலப்புறமாக எழுந்து ஸோ மலை உச்சிக்கு சென்று பெருமழையாக வந்து இந்த இடத்துல பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பா காவல் மிகுந்த பெரிய ஊர் பக்கம் வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அலரி பூக்களை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஸோ பெரியவங்களிடம் பெருமுது பெண்டியரிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல சொல்ல வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது பக்கத்தில் இருந்த ஒரு ஆயர் மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கன்றுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சொல் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது என்னதுன்னா ஸோ ஒரு கன்றுக்குட்டிக்கிட்ட இப்போதே உன்னுடைய தாயார் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இது வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த பொருள் அப்படியே இன்னொரு டைம் பார்த்துடலாம் பாருங்கள். சொல்லும் பொருளும். ஓகேங்களா? சொல்லும் பொருள்னா ஸோ நடந்தலை உலகம்னா ஸோ அகன்ற உலகம், நேமினா வலம்புரி சங்கு, அடுத்து வந்து கோடுனா ஸோ மலை, ஸோ கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவினா தூவி, விரிச்சினா நற்சொல், சுவல்னா தோல். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா ஸோ அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது. ஓகேங்களா? ஸோ பெருமழை பொழிகிறது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளுடைய திருமால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குறுகிய வடிவம் கொண்டு சொன்னாங்க இல்லைங்களா? அதாவது சின்ன வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவலி மன்னனிடம், ஓகேங்களா, அந்த மாவலி மன்னன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மூணு அடி நான் நடந்துக்கிறேன், அந்த வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சத்தியம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கான்செப்ட்டுக்காக ஸோ அப்போ காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீர் வார்த்து தருதல். ஓகேங்களா? ஸோ நீரை வந்து தாரை வார்த்து தருதல் அந்த கான்செப்ட்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி அவர் தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மண்ணுக்கும் ஸோ பூமியில் ஒரு கால், ஸோ விண் விண்ணில் ஒரு கால். ஓகேங்களா? பெரிய உருவம் எடுத்தது மாதிரி உயர்ந்து நிற்பது போல. ஓகேங்களா? அது அவர் எப்படி உயர்ந்து நிற்பாரோ அது போல் மலைமேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்கின்ற கடலில், ஓகேங்களா, ஸோ ஒலிக்கின்ற கடலில் குளிர்நீரை வந்து பருகி பெரிய தோற்றம் கண்டு மலையை வந்து சூழ்ந்து வலதுபுறமாக இருந்து மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் வந்து மலையை பொழிகிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா துன்பம் செய்கின்ற அந்த மாலை பொழுதுல ஸோ முதிய பெண்கள் மிகுந்த காவலையுடைய ஊர் பக்கம் சென்றனர். ஓகேங்களா? ஸோ மிகுந்த காவல்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ அருங்குடின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அப்போ யாழிசை போன்று ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ யாழிசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரிக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு நாளையில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். ஓகேங்களா? ஸோ அதை எல்லாத்தையும் நெல் ப்ளஸ் பூவு ப்ளஸ் அலரி பூ முல்லைப்பூ. ஓகேங்களா? இந்த மூணு பூவையும் கொண்டு வந்து தெய்வத்தின் முன்னாடி தூவுறாங்க. ஸோ தலைவிக்காக அவங்க வந்து இந்த முதுபெரும் பண்டிதர்கள் நற்சொல் கேட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்து ஒரு ஆயர் மகள் அங்கு சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்ததை அதன் வருத்தத்தை ஒரு இடைமகள், ஓகேங்களா, ஒரு ஆயருடைய மகள் வந்து கண்டார். ஸோ குளிர் தாங்காமல் தன்னுடைய கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கட்டியபடி, ஓகேங்களா, துணி வந்து இருக்கு பிடிச்சிக்கிட்டு புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட எம் இடையர். ஓகேங்களா? ஸோ அந்த வளைந்த கத்தியை உடைய, ஓகேங்களா, அதை நம்ம ஆக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அது வந்து ஓட்டி வர இப்போது வந்து விடுவார், வருந்தாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நற்சொல் வந்து இவ சொல்லியிருப்பா. அதே சொல். ஓகேங்களா? இது நல்ல சொல் என கொண்டு முதுபெண் முதுபெண்கள் தலைவியிடம் நல் சொல்லை நாங்கள் கேட்டோம் என்று கூறினர். இவ்வாறு தலைவன் வருகை குறித்து முதுபெண்டிர் விரிச்சு கேட்டு நின்றனர். ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற அவங்களும் வந்து நல்ல சொல் வந்து கேட்டு நிற்கிறாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் உன்னுடைய தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பகைவரை வென்று திரைப்பொருளோடு வருவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஆற்று ஆற்றுப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூல் ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல விரிச்சி விரிச்சின்றது என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க பார்த்துக்கலாம் பாருங்கள். ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவான ஊர் பக்கத்தில் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என தீய மொழியை கூறின் தீதாய் முடியும். ஓகேங்களா? ஸோ வெளியில் பக்கம் போனால் யாராவது ஒருத்தர் நம்மளுக்காக நல்ல சொல் சொன்னால் நல்லதாகவே முடியும், தீய சொல் சொன்னால் தீயதாக முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த விரிச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஸோ முதற் பொருள் உரிப்பொருள். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து என்ன சொல்லிக்கிறான் பாருங்க. ஸோ முதற் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லை நிலம், முல்லை நில நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காடும் காடும் சார்ந்த இடம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தாச்சு. ஸோ பெரும்பொழுது, ஸோ பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெரும்பொழுது சிறும்பொழுது. ஓகேங்களா? ஸோ சிறு பொழுதுனா நம்ம மாலை. ஓகேங்களா? மாலை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த இப்போ அந்த ஆயர்களெல்லாம் மாடு ஓட்டி போனால் ஸோ மாலை நேரத்தில் நமக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மழை நேரம் வந்ததும் ஸோ என் தலைவன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தலை வந்து வீட்டில் காத்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால தான் இது வந்து மாலை பொழுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கார்காலம். ஸோ கார்காலம்னா அப்போ தலைவன் வந்து சொல்லிட்டு போனால் பார்த்தீங்களா, சித்திரை வைகாசியில் அவன் போகக்கூடிய தலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கார்காலமான ஆவணி புரட்டாசி வர்றதுக்குள்ளே நான் வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறதுனால ஸோ இது வந்து கார்காலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இலக்கணம் பார்க்கலாம் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உரிப்பொருள். உரிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் கான்செப்ட் என்னதுன்னா ஸோ தலைவனுக்காக தலைவி வந்து காத்திருத்தல். ஓகேங்களா? ஸோ அப்போ போகக்கூடிய தலைவனுக்காக தலைவன் எப்போது வருவான் அப்படின்ற மாதிரி இரு காத்திருத்தல். ஓகேங்களா? அதுதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நூல்வெளியில் முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இதனுடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ முல்லைப்பாட்டுன்னு எடுத்துக்கிட்டாவே ஓகேங்களா, ஸோ பதினேழு மேல் கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினேழு பதினேழு மேல் கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? அப்போ இந்த பதினேழு மேல் கணக்கு நூல்களை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். அது வந்து என்னதுன்னா ஸோ எட்டு தொகை. ஓகேங்களா? ஸோ எட்டு தொகை பத்து பாட்டு. ஓகேங்களா? ஸோ எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த பத்து பாட்டில் ஒரு நூல் தான் முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இது எங்கன்னா ஸோ எட்டு பதினேழு மேல் கணக்கு நூல்கள், பதினேழு மேல் கணக்கு நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பத்து பாட்டு. இந்த பத்து பாட்டில் ஒரு நூல் தான் முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இது நூற்றி மூணு அடிகளை கொண்டது. ஓகேங்களா? முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. ஓகேங்களா? ஸோ இது வந்து முல்லைன்றது எத்தனை எழுத்து? மூணு எழுத்துங்களா? ஸோ இப்போ அதனால நம்ம ஈஸியாக நம்ம இது மூணுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா மூன்றுக்கு எத்தனை போடுவோம்? மூ இன்று. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுலேயும் மூ வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் மூன்றுன்றது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ முல்லைப்பாட்டுன்றது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. எத்தனை அடிகளை கொண்டதுன்னா ஸோ நூற்றி மூணு அடிகளை கொண்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆசிரியப்பாவால் ஆனது. ஓகேங்களா? ஸோ ஆசிரியப்பான்றது என்னதுன்னா அதாவது ஸோ தானாக இப்போ அதாவது அதாவது இப்போ ஜோசியம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ ஜோசியம் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் வரும்போது அவங்களே தனித்தனியாக புலம்பிட்டு வராங்க பார்த்தீங்களா? அதாவது குடுகுடுப்புக்கார இருக்கான். ஓகேங்களா? ஸோ குடுகுடுப்புக்காரர் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த குடுகுடுப்புக்காரங்க வந்து பேசிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஸோ தானாக வந்து புலம்பிட்டு வருவாங்க பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரியான புலம்பல் புலம்பலான வார்த்தையை சொல்லக்கூடியது தான் ஸோ இந்த அகவலோசை. ஓகேங்களா? ஸோ ஆசிரியப்பானா என்னன்னா ஸோ அகவலோசை. இந்த அகவலோசை அப்படின்னா மீனிங் என்னன்னா ஸோ இந்த குடுகுடுக்க வரும்போது ஸோ தன்னந்தனி தனக்கு தானே பேசிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை தான் அந்த புலம்பக்கூடிய வார்த்தைகளை தான் ஸோ அவங்க வந்து அகவலோசை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், முல்லை நிலத்தை பற்றி வந்து பாட பாடப்பட்டது. ஸோ பத்து பாட்டில் வந்து குறைந்த அடிகளை உடைய நூல். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பத்து பாட்டிலே குறைந்த அடிகளை கொண்ட நூல் வந்து எதுனா ஸோ முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டை நம்ம முள்ளுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? முள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும்? ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ முள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டிலே மிகவும் சிறிய நூல்களை கொண்டது தான் முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ முள் எவ்வளோ பெருசு இருக்குன்னா ஸோ சிறியதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதனை படைத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா காவிரி பூம்பட்டினத்து பொன்வணியனார் மகனார் நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ நப்பூதனார்னா ஸோ பேர் என்னன்னா பூதனார் என்றுனா ஸோ இப்போ நம்ம ஐம்பெரும் பூதங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ ஐம்பெரும் பூதம்னா ஸோ நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதை ஏன் பூதம்னு சொல்லிட்டு சொல்கிறோம்னா ஸோ பெரியது, அதாவது ஸோ நிலம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, வானம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, அதனால தான் அது வந்து நம்ம பூதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதன் போல் இவர் வந்து பூதனார் ஏன் சொல்கிறோன்னா இவர் வந்து அறிவில் ரொம்ப பெரியவர். ஓகேங்களா? ஸோ அறிவில் ஓகேங்களா? ஸோ அறிவில் பெரியவராக இருந்தார். ஓகேங்களா? ஸோ உயர்ந்தவராக இருந்ததுனால இவர் வந்து பூதனார்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நப்பூதனார்னா சிறப்பான பூதனார். ஓகேங்களா? ஸோ அறிவில் சிறப்பாக இருந்தார். ஓகேவா? அந்த நாயன்ற வார்த்தை வந்து சிறப்பை வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நப்பூதனார்னா சிறப்பு வாய்ந்த அறிவானவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், பேரறிவானவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கு தான் அந்த பூதம்ன்ற வார்த்தையை வந்து இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது மட்டும் இல்லாமல் இன்னொரு கொஷின். ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டுனா அடிக்கடி கேட்கக்கூடிய வந்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டை வந்து நம்ம நெஞ்சாற்று படை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைப்போம். ஓகேங்களா? அதாவது நெஞ்சாற்று படை. ஓகேங்களா? ஸோ இது அடிக்கடி எக்ஸாம் வந்து கேட்கக்கூடிய நூல். ஓகேங்களா? முல்லைப்பாட்டுக்கு வேறொரு பெயர் என்னன்னா ஸோ நெஞ்சாற்று படை. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்காங்க இது. ஓகேங்களா? முல்லைப்பாட்டுனா நெஞ்சாற்று படைன்னு அழைக்கக்கூடியது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முல்லைப்பாட்டுனா ஸோ முள் வந்து சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் மிக சிறிய நூல். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எடுத்துனா ஸோ நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ பூதம்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடிகளை கொண்டதுன்னா ஸோ நூற்றி மூணு அடிகளை கொண்டது. அந்த மூன்று கான்செப்ட்லேயே பிடிச்சிக்காங்க. ஓகேங்களா? இந்த முல்லைன்றது பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ மூன்று அப்படின்ற மாதிரி பிடிச்சிக்காங்க. ஓகேங்களா? அப்போ நூற்றி மூணு அடிகளை கொண்டது தான் ஸோ முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ உரிப்பொருள்னா ஸோ தலைவனுக்காக தலைவி காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுபொழுது வந்து மாலை மாலை நேரத்தில் தான் அந்த ஆடு மாடுகள்லாம் ஸோ வீட்டுக்கு வந்து ஓட்டிகிட்டு வருவாங்க. ஸோ கார்காலத்தில் வரக்கூடியதாக சொல்லிக்கிற தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவனுக்காக காத்திட்டு இருக்கிறாள் தலைவி. ஓகேங்களா? கார்காலம்னா ஸோ ஆவணி புரட்டாசி. ஓகேங்களா? Okay friends, thank you.